வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். உக்ரைனிய படைகள் Russia வின் மொரோசோக்ஸ் விமான தளத்தை தாக்கி ரஷ்ய Su-34 போர் விமானம் மற்றும் வெடிப்பொருட்களை அழித்த பின்னர் ஏற்பட்ட பேரழிவை காட்டும் புகைப்படங்களை வெளியிட்டுள்ளன. டெலிகிராம் சேனலான டோஸ்ஜே ஷிஃபியோனாவால் முதலில் வெளியிடப்பட்ட படங்களை ரஷ்ய ராணுவ ஆய்வாளர் இயன் மத்வீட் சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளனர். தெற்கு ரோஸ்டோவ் பகுதியில் நடந்த தாக்குதலில் Russia வின் $36 மில்லியன் பெறுமதியுள்ள Su-34 strike jet விமானங்களில் ஒன்றை அழித்ததாகவும் மேலும் 2 சேதமடைந்ததாகவும் உக்ரைனிய பாதுகாப்பு உளவுத்துறை கூறியது. மொரோசோவ் விமான தளம் Ukraine இன் முன்வரிசையிலிருந்து 160 மைல்களுக்கு மேல் அமைந்துள்ளது. Ukraine இன் SBU பாதுகாப்பு சேவையின்படி Ukraine உக்கு எதிராக விமான தாக்குதல்களை நடத்த பயன்படும் ரஷ்ய தந்திரோபாய Su-27 மற்றும் Su-34 போர் குண்டு வீச்சுக்களை இந்த விமான தளம் வழங்குகின்றது. பிப்ரவரி 2022 தொடங்கிய போர் முழுவதும் SBUவால் இந்த விமான தளம் பல முறை குறிவைக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய ராணுவ தளங்கள் மோதலில் முறையான இலக்குகள் என்றும் அதன் படைகள் நீண்ட தூர ஆளற்ற விமானங்களை பயன்படுத்தி அவற்றை தொடர்ந்து குறிவைக்கின்றன என்றும் Ukraine கூறியுள்ளது. மொரோசோவ் விமான தளத்தில் அளிக்கப்பட்ட ஆயுத கிடங்கில் Su-34 விமானத்திற்கான வெடிப்பொருட்களின் முழு வரம்பையும் காணலாம். FAB 100 முதல் 500 விமான குண்டுகள் அளிக்கப்பட்டன. KAB 500 வழிகாட்டப்பட்ட வான் குண்டுகள் மற்றும் ஒரு அரிய KAB 1500 ரஷ்ய துல்லியமான வழிகாட்டுதல் ஆயுதம் R-73 வான் விமான ஏவுகணைகளையும் அளித்த புகைப்படங்களையும் காட்டுகின்றன. Su-34 விமானத்தின் இடிபாடுகள் பல புகைப்படங்களில் பிரகாசமான நீல நிறத்தில் காணப்படுகின்றன. Su-34 விமானம் அழிக்கப்பட்டதாக கூறப்படுவது குறித்து ரஷ்ய அதிகாரிகள் கருத்து தெரிவிக்கவில்லை. Russia வின் பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் ஊழியரான மைக்கேல் ஸ்வின்சுக் என்பவரால் நிறுவப்பட்ட ரஷ்ய டெலிகிராம் சேனல் ரைபர் மொரோசோவ் விமான தளம் Ukraine ஆல் அதிக எண்ணிக்கையிலான ஆளற்ற விமானங்களால் குறிவைக்கப்பட்டதாக அறிவித்தது. இணையத்தில் தோன்றிய காணொலிகளின் அடிப்படையில் ஆளற்ற விமானங்கள் மிக குறைந்த உயரத்தில் பறந்தன. இது ரேடார் கண்டறிதலில் இருந்து அவற்றின் திருட்டுத்தனத்தை அதிகரித்தது என்று டெலிகிராம் சேனல் கூறியது. உக்ரைனிய ராணுவ உளவுத்துறை செயற்கைக்கோள் படங்களை பகிர்ந்து கொண்டது. அந்த செயற்கைக்கோள் படங்கள் Russia வின் விமானத்தள ஆயுத கிடங்கு முற்றிலும் அழிக்கப்பட்டதை காட்டியது. Russia வின் விமான தளத்திலும் பிரதேசத்திலும் அதை சுற்றியிலும் ரஷ்ய வெடிப்பொருட்களின் இரண்டாம் நிலை வெடிப்பிலிருந்து எரிந்த பூமியின் பெரிய பகுதிகள் தெரிகின்றன என்று டெலிகிராம் சேனல் கூறியது. அமெரிக்க நிதியுதவி பெற்ற ரேடியோ லிபர்டி ஊடகம் கலிபோர்னியாவை தளமாக கொண்டு உலகளாவிய இமேஜிங் நிறுவனமான பிளானட் லேப்ஸிடமிருந்து விமானத்தளம் தாக்கப்பட்ட பின் எடுக்கப்பட்ட செயற்கைக்கோள் படங்களையும் பெற்றது. அவையும் தாக்குதலில் வெற்றி என்பதை உறுதி செய்தன. தாக்குதலில் ரஷ்ய வெடிபொருள் கிடங்குகள் சேதமடைந்தன மற்றும் கட்டடங்கள் மற்றும் வாகன நிறுத்துமிடங்களுக்கு அருகில் தீப்பற்றிய தடயங்கள் காணப்படுகின்றன என்று தெரிவித்துள்ளது.
மறுபக்கத்தில் Ukraine தனது வான் பாதுகாப்பு வலையமைப்புக்கு ஜெர்மனிய நன்கொடையான ஸ்கைனெக்ஸ் அழைப்புகளை தீவிரமாக பயன்படுத்துகிறது என்று புதிய காட்சிகள் குறிப்பிடுகின்றன. Ukraine தொடர்ந்து ரஷ்ய ஆளற்ற விமான மற்றும் ஏவுகணைகளுடன் போரிடுகிறது. Ukraine இன் விமானப்படையின் தளபதியான மைக்கோலோ ஒலஷிக் உக்ரைனிய விமானிகள் மேற்கத்திய சப்ளை செய்யப்பட்ட நீண்ட தூர குரூஸ் ஏவுகணைகள் உட்பட விமான ஏவுகணைகளை ஏவுவதை காட்டும் காட்சிகளை பகிர்ந்துள்ளார். இந்த காட்சிகள் பல தரை அடிப்படையிலான அமைப்புகள் செயல்பாட்டில் இருப்பதை காட்டியது. ஓபன் சோர்ஸ் உளவுத்துறை கணக்குகள் மற்றும் உக்ரைனிய ஊடகங்கள் ஸ்கைனெக்ஸ் வான் பாதுகாப்பு அமைப்பின் ஒரு பகுதியை காட்சிகளில் இருந்து அடையாளம் கண்டுள்ளன. ஜெர்மன் அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட புள்ளி விவரங்கள் பெர்லின் 2 ஸ்கைனெக்ஸ் அமைப்புகளை வெடிபொருட்களுடன் Ukraine உக்கு வழங்கியுள்ளது என்பதை காட்டுகிறது. முதல் ஸ்கைனெக்ஸ் வான் பாதுகாப்பு அமைப்பு 2023 உக்ரைனிய ஆயுதப்படைகளுக்கு வழங்கப்பட்டது. அமைப்பின் உற்பத்தியாளரான ரைன்மெட்டால் ஜெர்மன் அரசாங்கம் இரண்டாவது முறை ஏப்ரல் பிற்பகுதியில் வந்ததாக சுட்டிக்காட்டியது. ஸ்கைனெக்ஸ் ஒரு குறுகிய தூர வான் பாதுகாப்பு அமைப்பு. வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகள் பயனற்றதாக இருக்கும் மிக குறுகிய தூர சூழல்களுக்கு இந்த அமைப்பு மிகவும் பொருத்தமானது. Ukraine அதன் மேற்கத்திய நட்பு நாடுகளிடமிருந்து வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்காக நீண்ட காலமாக வற்புறுத்துகிறது. சமீபத்தில் வெளியிடப்பட்ட Ukraine உக்கான உதவி பொதிகளில் வான் பாதுகாப்புகள் பெரிதும் இடம்பெற்றுள்ளன. பேட்ரியோட் போன்ற பெரிய அமைப்புகள் ஹைப்பர்சோனிக் என விவரிக்கப்படும் ஏவுகணைகளை இடைமறிக்க முடியும். அதே நேரத்தில் Ukraine சிறிய வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் இயக்குகிறது. அவற்றுக்கு பெரிய ஏவுகணைகள் தேவையில்லை. அவைதான் ஆளற்ற விமானங்களை சுட்டு வீழ்த்த பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகின்றன. இவை சக்தி வாய்ந்த தோட்டாக்களை பயன்படுத்துகின்றன. ஏவுகணைகளுடன் ஒப்பிடும் போது இவற்றின் விலை மிக மிக மலிவு. ஸ்கைனெக்ஸின் ஒரு பகுதியாக சுடப்பட்ட 35 மில்லிமீட்டர் வெடிப்பொருட்கள் ஒப்பிடக்கூடிய வழிகாட்டப்பட்ட ஏவுகணை அடிப்படையிலான அமைப்புகளை விட கணிசமாக மலிவானது. அத்துடன் அது சுடப்பட்ட பின்னர் மின்னணு போர் நடவடிக்கைகளால் பாதிக்கப்பட முடியாது. பொதுவாக மெதுவாக நகரும் ஆளற்ற விமானங்களை கண்டறிவது கடினமாக இருக்கும். பெரிய வான் பாதுகாப்புகளை இந்த சாதனங்கள் மலிவாக முறியடிக்கும்.